அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, நவீன தௌஹீத்வாதிகளாக இருக்கக்கூடிய நவீன ஹதீஸ் மறுப்பாளர்கள் வந்து சத்தியத்திற்கு எதிராக வைக்கக்கூடிய வாதங்களுக்கான முறையான பதில்களை பார்த்து வர்றோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த நவீன ஹதீஸ் மறுப்பாளர்கள், நவீன தௌஹீத்வாதிகள் மார்க்கத்தை வந்து மனம் போன போக்கில் விளங்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். சஹாபாக்கள், இமாம்கள் என்ன முரண்படாமல் குர்ஆன் ஹதீஸுக்கு சொன்ன விளக்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு மனம் போன போக்கில் என்ன செய்கிறாங்க, மார்க்கத்தை விளங்கி இவ்வளவு நாட்கள் மார்க்கமாக இல்லாத ஆயிரத்தி நானூறு வருடமாக மார்க்கமாக இல்லாத புதிய புதிய கருத்துக்களை வந்து மார்க்கத்தின் பேரால் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? இவர்கள் வந்து இமாம்கள் சஹாபாக்கள் என்ன முரண்படாமல் சொன்ன அந்த விஷயத்தை என்ன செய்யலை, குர்ஆன் சுன்னாவுக்கான விளக்கமாக எடுக்கலை. அதையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இமாம்கள் தேவையில்லை, சஹாபாக்கள் தேவையில்லைன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி வைத்து விட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னோம்னா, மனம் போன போக்கில் இவங்க மார்க்கத்தில் விளையாடுறாங்க. இப்போ இமாம்கள் சஹாபாக்கள்கிட்ட தனிப்பட்ட தவறு நிகழ்ந்திருந்தால் அதை நம்ம ஒதுக்கலாமே தவிர அதற்காக ஒட்டுமொத்தமாக என்ன செய்ய முடியாது, சஹாபாக்கள் இமாம்களை ஒதுக்க முடியாது. சஹாபாக்கள் இன்றி நம்ம என்ன செய்ய முடியாது, மார்க்கத்தினுடைய அம்சங்களை முழுமையாக புரிய முடியாது. ஒவ்வொரு வசனமும் எதற்காக இறக்கப்பட்டது, இந்த வசனத்தில் வரக்கூடிய எந்த கருத்து சரியானது என்று சஹாபாக்களை வச்சு தான் மார்க்கத்தை நம்ம புரிவோம். சஹாபாக்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக அதை பின்பற்றி இருந்தாங்கன்னு சொன்னால் அப்போ அப்படித்தான் ரசூலுல்லாஹ் காமிச்சு கொடுத்துருக்குறாங்க என்று நம்ம இலகுவாக என்ன செய்வோம், புரிந்து கொள்வோம். அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, நம்ம முரண்பட்டு போகக்கூடாது. அப்படி போவது சத்திய கருத்தை விட்டும் நாம் வழி தவறி செல்லக்கூடியது. அப்போ சஹாபாக்கள் இமாம்கள் எல்லாம் வந்து முரண்படாமல் சொன்னாங்களா இல்லையா, அதுக்கு பேர் தான் இஜ்மான்னு சொல்லுவாங்க. இஜ்மான்னு சொன்னால் என்ன, முரண்படாமல் இருந்ததை இஜ்மான்னு சொல்லி நமக்கு சொல்லப்படும். இந்த இஜ்மாவின் பக்கம் நீங்கள் மாறுங்கள். மார்க்கத்தில் வந்து முரண்பட்டு பிளவுபட்டு புதிய கருத்துக்களை சொல்லி ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லி என்ன செய்யாதீங்க, பிளவுபட்டு போகாதீங்க என்று நம்ம அழைப்பு விடும்பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க, இஜ்மான்னு சொல்லி நீ கூப்பிட்றீங்களா இல்லையா, இந்த இஜ்மான்னு சொல்லக்கூடிய விஷயத்திலேயே அதை வரையறை செய்யக்கூடிய விஷயத்திலேயே அறிஞர் பெருமக்கள் மத்தியிலேயே முரண்பாடு இருக்குது, எப்படி நீங்கள் வந்து எங்களை வந்து இஜ்மாவின் பக்கம் அழைப்பீங்க, ஒற்றுமையின் பக்கம் அழைப்பீங்க என்று அவங்க வைக்கக்கூடிய வாதத்தை நம்ம பார்க்குறோம். tntj சார்ந்த ஒரு பேச்சாளர் வந்து பேசியிருக்கிறாரு. அந்த வாதங்களை நீங்கள் பாருங்கள். அதற்கான ஒவ்வொரு வாதமாக நம்ம என்ன செய்வோம், அதற்கான பதில்களை பார்ப்போம்.
முதல்ல இஜ்மாவு சஹாபா முரண்பாட்டை களைவதற்கு சஹாபாக்களின் ஏகோபித்த கருத்து அப்படிங்கிறாங்கல்ல, எது ஏகோபித்த கருத்து, எது இஜ்மா என்பதிலேயே முதல்ல ஏகோபித்த கருத்து கிடையாது. எது இஜ்மா, இஜ்மானா என்ன அப்படிங்கிறதுலயே இஜ்மா மார்க்கத்தினுடைய ஆதாரம், இஜ்மா பின்பற்றப்பட வேண்டும், இஜ்மாவும் ஒரு இஜ்மாவுக்கு மாற்று கருத்து கொள்ளக்கூடாது, ஏன்னா நம்ம முரண்படக்கூடாதுன்னா இஜ்மாவை சார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்படி சொல்றக்கூடிய எந்த இஜ்மாவை ஒரு ஆதாரமாக முன்வைக்கிறார்களோ, எந்த இஜ்மாவின் அடிப்படையில கருத்து முரண்பாட்டை களைய வேண்டும் என்கிறார்களோ, அந்த இஜ்மாவிலேயே ஒன்றுபட்ட கருத்து இல்லை. எவ்வளவு வேடிக்கையான விஷயம்னு பாருங்க. எதன் மூலமாக கருத்து வேறுபாட்டை களையணும்னு சொல்றாங்களோ அதிலேயே ஒன்றுபட்ட கருத்து இல்லையே. பாருங்க, ஃபத்ஹுல் பாரியில பாகம் பதிமூணு பக்கம் முன்னூத்தி ஆறு இதுல இமாம் கிர்மானி அவர்கள் கூறுகிறார் கூறுறாங்க, அல் இஜ்மா, இஜ்மா என்பது ஹுவ இத்திஃபாக்கு அஹ்லில் ஹில்லி வல் அக்த், ஐ அதாவது அல் முஜ்தஹிதீன மின் உம்மத்தி முஹம்மதின் அலா அம்ரி மினல் உமூரி தீனியா, மார்க்க விவகாரங்களிலிருந்து ஏதேனும் ஒரு காரியத்துல முஹம்மது நபியுடைய சமுதாயத்தின் ஆய்வாளர்கள் ஒன்றுபடுவதுதான் இஜ்மா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர் சொல்றாரு, வத்திஃபாக்கு முஜ்தஹிதில் ஹரமை தூன கைரிஹிம் லைஸ பிஇஜ்மாஇ இந்தல் ஜும்ஹூர். அதாவது மற்றவர்கள் ஹரமை, அதாவது மக்கா மதீனா வாசிகளில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள், மக்கா மதீனாவில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் ஒரு கருத்துல ஒன்றுபடுறாங்க, தூண கைரிஹிம் மற்றவங்க அந்த கருத்துல ஒன்றுபடல அப்படின்னா லைஸ பி இஜ்மா, அது இஜ்மாவாகாது. இந்த ஜும்ஹூர் பெரும்பான்மையானவர்கள் இடத்துல மக்கா மதீனா வாசிகள் மட்டும் ஒரு கருத்துல ஒன்றுபடுறாங்க, மற்ற அறிஞர்கள் மற்ற இமாம்கள் அந்த கருத்துல ஒன்றுபடலைன்னா அது இஜ்மாவாக ஆகாது அப்படின்னு யார் சொல்றா? இமாம் கிர்மானி சொல்றார். இப்ப மாலிக் என்ன சொல்றாரு அப்படின்னா இஜ்மாவு அஹ்லில் மதீனதி ஹுஜ்ஜா, மதீனாவாசிகள் ஒன்றுபடுவதும் ஆதாரம் தான் அப்படிங்கிறார். இமாம் சரி, இஹ்காம் அப்படிங்கிற நூல்ல ஃபகால தாயிஃபத்துன், அந்த நூல்ல பாகம் நாலு பக்கம் ஐநூத்தி ஆறுல சொல்லப்படுகிறது. ஃபகால தாயிஃபத்துன் ஒரு கூட்டத்தினர் சொல்றாங்க, அல் இஜ்மாவு இஜ்மாவு சஹாபதி ஃபகத், இஜ்மா என்பது சஹாபாக்களுடைய இஜ்மா மட்டும்தான். ஃபம்மா இஜ்மாவு மன் பஅதஹும், அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்களுடைய இஜ்மா என்பது ஃபலைஸ இஜ்மா, அது இஜ்மாவாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இதுக்கு முந்தி நம்ம பார்த்தோம்ல, அதுல எத்தனை கருத்து இருந்துச்சு? எந்த காலத்தில் வாழ்ந்த ஆய்வாளர்களாக இருந்தாலும் அவர்கள் ஒன்றுபடுவது இஜ்மா அப்படின்னாங்க. மதினாவாசிகள் ஒன்றுபடுவதும் இஜ்மா அப்படின்னாங்க. மக்கா மதினாவாசிகள் ஒன்றுபடுவதும் இஜ்மா. இல்ல மக்கா மதினாவாசிகள் மட்டும் ஒன்றுபட்டால் அது இஜ்மா இல்ல, எல்லோரும் சேர்ந்து ஒன்றுபடணும், அதுதான் இஜ்மா. இப்படி பல முரண்பட்ட கருத்துக்கள் இருந்துச்சு.
இதில் வந்து முதலாவது என்ன சொல்கிறார் அவர், அதாவது இமாம்கள் என்ன சொன்னாங்களாம், பல்வேறு விதமாக இஜ்மா பற்றி பேசியிருக்கிறாங்க. ஒரு இமாம் என்ன சொல்கிறாங்க, இமாம் கிர்மானி சொல்கிறாங்களா, இஜ்மா ஹுவ இத்திஃபாக் அஹ்லுல் மதி அஹ்லுல் முஜ்தஹிதி மின் உம்மத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி உமுரி தீனியா, மார்க்க விவகாரத்தில் வந்து நபிசாசனுடைய உம்மத்தில் உள்ள எல்லா ஆய்வாளர்களும் ஒன்றுபடுவது என்று பொதுவாக சொல்கிறாங்க. அதே போல் வந்து இமாம் மாலிக் ரஹிமுல்லா என்ன சொன்னாங்களா, இஜ்மா உல் அஹுல் மதீனதி ஹுஜ்ஜத்துன், ம- மதீனாவாசிகள் ஒன்றுபடுவது மட்டும்தான் மார்க்க ஹுஜ்ஜா ஆதாரம் என்று சொன்னாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஒரு கருத்து சொல்லப்படுகிறது, இஜ்மா இந்தனா இஜ்மா உ சஹாபா, சஹாபாக்களுடைய இஜ்மா தான் இஜ்மாவாக இருக்கிறது எங்கள்கிட்ட. வ- வலைச இஜ்மா பைதி வ- வ- இஜ்மா பாதியும் வலைச பி இஜ்மா, அவங்களுக்கு பின்னால் வரக்கூடிய இஜ்மா என்பது இஜ்மா கிடையாது என்று ஒரு கருத்தை சொல்கிறாங்க என்று இவர் வந்து வைக்கிறார். அப்போ இஜ்மாலேயும் வந்து இத்தனை கருத்து சொல்லப்பட்டிருக்காங்க இல்லையா? அப்போ இஜ்மா எது என்று முடிவு செய்வதில் இவ்வளவு முரண்பாடு என்று இவர் பேசக்கூடிய காட்சியை நம்ம இதில் பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலோட்டமாக நம்ம பார்க்கும்போது இந்த வைக்கக்கூடிய வாதங்கள் வந்து பொருத்தமான வாதமாக தெரியும். அதற்கான உண்மையான காரணங்களை பார்க்கும்பொழுது அந்த வாதங்கள் வந்து எந்த அளவுக்கு பிழையானது என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். முதல்ல வந்து ஒரு அடிப்படை நம்ம புரிந்து கொள்ளணும். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா சொல்லுவாங்க ஒரு அருமையான ஒரு கருத்து. அந்த கருத்தை தான் நம்ம இவங்களுடைய செயல்பாடில் பார்க்குறோம். அதாவது மன் தகல்லம பிகைரி ஃபன்னி ஃபகத் அதா பில் அஜாயிப், யார் வந்து தன்னுடைய துறை சாராத விஷயத்தில் தலையிட்டு பேசுவானோ, துறை சார்ந்து அதை முழுமையாக படிக்காம அங்கொன்றும் இங்கொன்றுமாக அறிந்து கொண்டு யார் தன்னுடைய துறை சாராத விஷயத்தில் தலையிட்டு பேசுவாரோ அவர் வந்து மக்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வந்து விஷயத்தை கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நம்ம இவங்களுடைய செயல்பாட்டில் பார்க்குறோம். இவங்க வந்து துறை சார்ந்து என்ன செயலை படித்தது கிடையாது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னோம்னா மேலோட்டமாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக எடுத்து அரைகுறையாக பார்த்து விட்டு இதையெல்லாம் முரண்பாடாக சித்தரிக்கிறாங்க. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இமாம்கள் வந்து மாற்று கருத்து தெரிவித்தது எதில், அப்படின்னு சொன்னால் தெளிவாக வந்து உசூல் ஃபிக்ஹ்னு சொல்லக்கூடிய கிதாபுகள் இருக்குது, மார்க்க சட்ட விதிகளை பேசக்கூடிய புத்தகம் இருக்குது. எல்லா உசூல் ஃபிக்ஹ்னு சொல்லக்கூடிய இந்த எல்லா புத்தகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஜ்மான்னு பேசுவாங்க. அந்த இஜ்மான்னு பேசும்பொழுது இஜ்மாவை வகைப்படுத்தி பேசுவாங்க. இவர் என்ன செய்கிறாரு, இஜ்மான்னு சொன்னாலே ஒரே இஜ்மான் ஆக்கி கொண்டு அதை இவங்க இமாம்கள் வந்து மாட்டுக்கிறது சொன்னதை வந்து ஒரே இஜ்மால மாட்டுக்கிறது சொன்னாங்க என்று புரிந்து கொண்டு பேசுகிறாங்க. அப்போ நான் வந்து என்ன அர்த்தம், இவங்க நம்ம சொன்னதை போல அந்த துறையை சார்ந்து எடுத்து புத்தகங்களை வாசிக்கலை என்று நமக்கு தெளிவாக புரியுது. இஜ்மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா உசூல் ஃபிக்ஹ் கிதாபுகள்லையும் தெளிவாக பேசியிருக்கிறாங்க. இஜ்மா என்பது ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. முதலாவது இஜ்மா உல் கதாய் என்று சொல்வார்கள், இரண்டாவது இஜ்மா உல் சுக்கூத் என்று சொல்வார்கள், அல்லது இஜ்மா உ தன் என்று அதற்கு இன்னொரு பெயர் சொல்லப்படும். இப்படியாக இமாம்கள் வந்து ரெண்டு விதமாக அதை பிரிச்சிருக்கிறாங்க. இஜ்மா உல் கதாயின்னு சொன்னால் என்ன, எக்காலத்துக்கும் மாறாத உறுதியான இஜ்மா, அதில் வந்து முரண்பாடே இருக்காது, அது உறுதியானது. அப்போ உதாரணமாக சஹாபாக்கள் துவங்கி இமாம்கள் என எல்லாரும் ஒரே மாதிரியாக குர்ஆன் ஹதீஸை விளங்கி செயல்படுத்தியது, இதுதான் வந்து இஜ்மால் கத்தாயின்னு சொல்லுவாங்க. அது சஹாபாக்கள் இருந்து அந்த அம்சங்கள் வரும். அதாவது என் காலத்துக்கும் மாறாத இஜ்மா இருக்குமா இல்லையா, எக்காலத்துக்கும் மாறாத அமல் இருக்குது. இப்போ தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜகாத்தாக இருக்கலாம், இதிலெல்லாம் வந்து அந்த அந்த குறிப்பிட்ட விஷயங்களை எப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்று இஜ்மா வச்சு தான் முடிவெடுப்போம். இது எல்லா விஷயத்திற்கும் நேரடியாக வாசகத்தை குர்ஆன் சொன்னாலும் நம்ம பார்த்துட முடியாது. இவங்க என்ன செய்கிறாங்க, அப்படி நேரடியாக குர்ஆன் சொன்னால விளக்கம் இல்லாத பொழுது இவங்களாக என்ன பண்ணுறாங்கன்னா சுய கருத்தை திணிக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், சஹாபாக்கள் முரண்படாமல் செய்து வந்து அந்த இஜ்மாவை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறோம். இப்போ சஹாபாக்களை வந்து இங்கே பார்க்கணுமா பார்க்க தேவையில்லை என்பது ரெண்டாவது விஷயம். அதற்கான விளக்கத்தை நான் பின்னால் சொல்கிறேன். முதலாவது இஜ்மால வந்து முதல் வகை என்ன, சஹாபாக்கள் வந்து அவங்க காலத்தில் இருந்து அந்த அமலை எப்படி செயல்படுத்தி வந்தாங்க, அவங்கள்ட்ட இருந்து எப்படி வந்து தாபீன்கள் கற்றுக்கொண்டாங்க, அதில் யாரும் முரண்படாமல் இருந்தாங்கன்னா அப்போ எல்லாரும் ஒன்றுபட்டு இருந்தாங்கன்னு அர்த்தம். அப்போ நபிசாசலம் காலத்தில் சஹாபாக்களுக்கு ரசூல்லா இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, எனவே தான் எந்த சஹாபாக்களும் முரண்படாமல் இருந்தாங்க என்று நம்ம தெளிவாக புரிந்து கொள்கிறோம். அப்போ சஹாபாக்கள் காலம் தொட்டும் கியாம நாள் வரைக்கும் மாறாத அமல்களில் மாறாத இஜ்மா இருக்கிறது. இது முதலாவது அம்சம் இஜ்மால. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு இஜ்மா இருக்குது. அது என்ன அப்படின்னா பின்னால காலத்தில் காலங்கள் மாறுபட மாறுபட ஒவ்வொரு விஷயத்திற்கும் சட்டங்கள் தேவைப்படுகிறது. அந்த கா அந்தந்த காலத்திற்கு தேவையான விஷயங்களில் அந்தந்த காலத்தை சார்ந்த இமாம்கள் வந்து கருத்தை சொல்லியிருப்பாங்க. அது வந்து அதில் ஒன்றுபட்டிருந்தாங்கன்னா அதில் ஒரு இஜ்மா ஏற்படும். அப்போ பின்னால் காலத்தில் வரக்கூடிய இஜ்மான்னு ஒன்று இருக்குது. இப்போ நவீனமான காலங்களில் பாருங்கள், நவீன மருத்துவங்கள் சில மருத்துவங்களை குறிப்பிட்டு நம்ம வந்து என்ன செய்வோம், அந்த மருத்துவங்கள் செய்யலாமான்னு யோசி கேட்போம். அதே போல் வந்து நவீன வியாபாரங்கள் எவ்வளவு இருக்குது, இது கூடுமா இல்லையா என்று நம்ம என்ன செய்வோம், ஆராய்ந்து குர்ஆன் சுன்னா வச்சு இது கூடும் என்று அல்லது கூடாது என்று இமாம்கள் ஒன்றுபடுவாங்க. அப்போ இந்தந்த நவீன காலத்துக்கு ஏற்படக்கூடிய இஜ்மா என்பது உண்டு. அப்போ ரெண்டு விதமாக நம்ம என்ன இஜ்மா வந்து இமாம்களை பிரித்து சொன்னாங்க. இந்த நவீனமாக ஏற்படக்கூடிய இஜ்மா இருக்கா இல்லை பின்னால் காலத்தில், இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இமாம்கள் வந்து முரண்பட்டாங்கன்னு பார்க்குறோம். என்ன சொல்ல போனால் வந்து இதில் வந்து எந்தெந்த இஜ்மால வந்து இமாம்கள் முரண்பட்டாங்க என்று அந்த வாசக அமைப்பை வைத்தும் அவங்க எதுக்காக சொன்னாங்க என்றும் கித்தாபுகள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இமாம் மாலிக் ரஹிமுல்லா இருக்காங்களா இல்லையா? இமாம் மாலிக் ரஹிமுல்லா வந்து என்ன சொன்னாங்களா, அதாவது முதல்ல கிருமானி ரஹி ரஹிமுல்லா என்ன சொன்னாங்களா, இஜ்மான்னு சொன்னால் எல்லாரும் ஒன்றுபடுறதுன்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா, இவங்க அப்படி சொல்கிறாங்க. இமாம் மாலிக் ரஹிமுல்லா என்ன சொல்கிறாங்க, இஜ்மான்னு சொன்னால் மதீனாவாசிகள் மட்டுமே ஒன்றுபடுறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து முரண்பாடாக சித்தரிக்கிறார். அப்போ முதலாவது வந்து இமாம் கிர்மானி சொன்னது என்னன்னு சொன்னோம்னா, அது பொதுவாக இஜ்மா. பொதுவான இஜ்மானா என்ன, அது ரசூலா காலத்திற்கு சஹாபாக்கள் காலத்தில் உள்ள இஜ்மாவாக இருந்தாலும் சரி, பின்னால் வரக்கூடிய காலத்தில் உள்ள இஜ்மாவாக இருந்தாலும் சரி, பொதுவாக இஜ்மானா என்ன, எல்லாரும் ஒன்றுபடுறது இஜ்மா, எல்லா ஆய்வாளரும் ஒன்றுபடணும், அதான் இஜ்மான்னு சொல்லுவாங்க. அப்போ அது பொதுவாக அவங்க குறிப்பிட்டு சொன்னது. பொதுவாக வந்து வரும்பொழுது அப்படித்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ வந்து இமாம் மாலிக் ரஹிமுல்லா எதை சொன்னாங்கன்னு சொன்னால், மதீனாவாசிகளை மட்டும் குறிப்பிட்டு ஏன் சொன்னாங்கன்னா, அவங்க சொன்னது வந்து சஹாபாக்கள் காலத்தில் உள்ள அந்த மாறாத அமல் இருக்கா இல்லையா, அந்த அமல்களில் அவங்க மேற்கொண்ட இஜ்மா. இதைத்தான் வந்து என்ன பண்ணுறாங்க மாலிக் ரஹிமுல்லா சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னோம்னா வந்து இமாம் மாலிக் ரஹிமுல்லா எதுக்கு சொன்னாங்கன்னு சொல்லி தெளிவாக நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கு, கித்தாபுகளில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கெல்லாம் காரணத்தை அவங்க சொல்கிறாங்க, அஹுலல் மதீனத்தி அப் சஹாபத்து தாபியின் ஃபகத். ஏன்னா மதீனாவாசிகளில் தான் என்ன பண்ணாங்க, சஹாபாக்கள் தாபீன்கள் இருந்தாங்க. அப்போ மதீனாவாசிகளை பார்ப்பது தான் சஹாபாக்கள் காலத்தில் உள்ள இஜ்மா சொல்கிறாங்க, பின்னால் உள்ள காலத்தில் உள்ளவர்களுடைய இஜ்மாவை சொல்லலை. அப்போ மதீனாவாசிகளை பார்ப்பது தான் என்ன, அதுதான் வந்து சஹாபாக்கள் தாபீன்கள் இருக்கிறாங்க. மதீனாவாசிகள் தான் சஹாபாக்கள் இருந்தாங்க, தாபீன்கள் இருந்தாங்க. அப்போ அவங்கள வச்சு தான் என்ன செய்ய முடியும், சஹா அந்த ஹதீஸ் எப்படி விளங்கப்பட்டுச்சு ரசூலா காலத்தில் என்று சஹாபாக்களை வச்சு தான், அவங்கள்ட்ட இருந்து பாடம் படித்த தாபீன்களை வச்சு தான் என்ன செய்ய முடியும், மார்க்கத்தில் அந்த விஷயத்தை புரிய முடியும் என்று அவங்க கருத்தை சொன்னாங்க. இதை எதை எதை பற்றி சொன்னாங்க, சஹாபாக்கள் காலத்தில் உள்ள இஜ்மாவை பற்றி சொன்னாங்க. அதுக்கு பிந்தி உள்ள இஜ்மாவை சொல்லலை. ஏன்னு சொன்னோம்னா வந்து தெளிவாக இவர் வாசித்து காட்டக்கூடிய இதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஓ இஜ்மா இந்தனா இஜ்மா சஹாபா, எங்கள்கிட்ட வந்து இஜ்மாங்கிறது சஹாபாக்கள் இஜ்மா தான். என்ன சொல்ல போனால் திரும்பி சொல்கிறாங்க பாருங்க, ஓ இஜ்மா பாதியும் ஃபலைஸ பி இஜ்மாயின், சஹாபாக்களுக்கு பின்னால் அவர்கள் இஜ்மா இருக்க இல்லையா, அது வந்து இஜ்மா இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னு சொன்னோம்னா சஹாபாக்களுக்கு பின்னால் அவர்களுடைய இஜ்மால தான் முரண்பாடு இருக்குது, எனவே அது இல்லைன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் இஜ்மா என்பது அதை உண்டு என்று ஏற்றுக்கொண்டாங்க. அப்போ வந்து தெளிவாக இந்த வாசகத்தை என்ன சொல்லுது, சஹாபாக்கள் காலத்தில் இஜ்மா என்பது உண்டு, அதுக்கு பின்னாலே இஜ்மா என்பது உண்டுன்னு சொன்னாங்க. அது அதில் முரண்பாடு இருக்குது. ஆனால் வந்து ரெண்டு விதமாக என்ன பண்ணா இஜ்மாவை இந்த வாசகமே நமக்கு தெளிவாக சொல்லுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இமாம் மாலிக் ரஹிமுல்லா சொன்னது எதில், அது வந்து சஹாபாக்கள் குறிப்பிட்டு சஹாபாக்களுடைய இஜ்மால என்ன எக்காலத்துக்கு மாறாத இஜ்மா பற்றி சொன்னாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹிலிருந்து ஹதீஸை படித்தவங்க சஹாபாக்கள் தான், மதீனாவாசிகள் தான். அப்போ அவங்கள தான் நான் சொல்ல முடியும். அப்போ இமாம் மாலிக் ரஹிமுல்லா சொன்னது குறிப்பிட்டு சொன்னாங்க. இமாம் கிர்மானி சொன்னது என்ன, பொதுவாக இஜ்மான்னு சொல்லி பின்னால் வருமா இல்லையா, அதை அவங்க சொல்கிறாங்கன்னு நம்ம பிரித்து புரிஞ்சோம்னு சொன்னோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹாபாக்களுடைய விஷயத்தில் வந்து நம்ம வந்து எப்படி சஹாபாக்கள் எடுக்கிறோம், இதை என்ன பண்ணுறாங்க அறியாமல் பேசக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அந்த வாதத்தை பாருங்கள், அதுக்கு தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.
மார்க்க விவகாரத்துல குர்ஆன் ஹதீஸினுடைய ஆதாரம் இல்லாம எந்த காரியத்தில் இவர்கள் ஒன்றுபட்டார்கள், அதுக்கான லிஸ்ட் இருக்குதா? இந்தந்த காரியத்துல ஒன்றுபட்டாங்க. சரி, அப்படி லிஸ்ட் இருந்தா நீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல எல்லா நபித்தோழர்களும் ஆஜரானாங்க, எல்லா நபித்தோழர்களும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்தாங்க, அல்லது எல்லா தாபீன்களும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்தாங்க, அல்லது எல்லா தபா தாபீன்களும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்தாங்க, இந்த ஒரு காலத்தில் வாழ்ந்த எல்லா இமாம்களும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்தாங்க, அப்படி எல்லோரும் ஒன்று சேர்ந்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்குதா? அப்படி ஒன்று சேர்ந்தாங்கன்னா எத்தனை பேர் சேர்ந்தாங்க? நபித்தோழர்களுடைய ஏகோபித்த கருத்துனா எத்தனை நபித்தோழர்கள் அங்க இருந்தாங்க, எத்தனை நபித்தோழர்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள், எத்தனை நபித்தோழர்கள் அதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள் சொல்ல முடியுமா? மனிதனால் இஜ்மா ஃபஹுவ கதிபுன் லஅல்ல நாஸ கத் இக்தலஃபு. இஜ்மான்னு யார் வாதிடுகிறாரோ அது பொய். ஏன்னா மக்கள் கருத்து வேறுபாட்டில் இருந்திருக்கலாம். வலாக்கின் லா யஅலமு நாஸ யக்தலிஃபூன், மக்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள் என்பது இவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், அல்லது லம் யப்லுஹு ஸாலிக, அது அவரை அடையாமல் இருந்திருக்கலாம். மக்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருப்பாங்க, அது உங்களுக்கு வேணா தெரியாம இருந்திருக்கலாம். மக்கள் மாற்று கருத்து தெரிவிச்சிருப்பாங்க, அது உங்களுக்கு வேணாலும் உங்களுக்கு அறிவிக்கப்படாமல் இருந்திருக்கலாமே தவிர மாற்று கருத்து இல்லை என்கின்ற ஒரு காரணத்தினாலேயே அது இஜ்மா என்று சொன்னால் அது பொய்யுங்கிறார் இமாம் அஹ்மத்.
இதில் என்ன சொல்கிறாரு, சஹாபாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்களாம், சஹாபாக்கள் வந்து அப்படி இஜ்மா பட்டாங்கன்னு சொன்னால் எந்த விஷயத்தில் இஜ்மா பட்டாங்க, எப்போ உட்காந்து எல்லாரும் ஒன்றுபட்டாங்க, அப்படி ஒன்றுபட்டதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். அவங்களெல்லாம் முரண்படாமல் இருந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து எப்படி வந்து ஒன்றுபட்டதுக்கு அடையாளமாக இருக்கும் என்றெல்லாம் வந்து இவர் வாத வைக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அதிலே இன்னொரு விஷயத்தை சொல்கிறார். இமாம் அஹமது ரஹிமன் என்ன சொன்னாங்களாம், அதாவது யார் வந்து இஜ்மா வாதிடுவாரோ அவர் பொய்யருங்கிறாங்க. அல்ல இஹ்தலஃபு, மக்கள் முரண்பட்டிருக்கலாம், அவங்களுக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கலாம் என்று இந்த வாதத்தை வைக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலேயே அகமது அஹமது ரஹிமுல்லா வந்து சொன்னது வந்து எந்த இஜ்மான்னு சொல்லி இதை வந்து பிரித்தறியாமல் மொத்தமாக இஜ்மான ஒன்றுன்னு நினச்சி கொண்டு பேசுகிறாரு. இதில் வந்து பாருங்க, இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு சொன்னோம்னா, இவர் என்ன சொல்கிறாரு, சஹாபாக்கள் வந்து எப்போ வந்து எந்த விஷயத்தில் முடிவெடுத்தாங்க, எப்போ உட்காந்து முடிவெடுத்தாங்கன்னு கேட்குறார். அப்போ நம்ம இஜ்மான்னு சொன்னாலே என்னவென்றே விளங்காமல் சஹாபாக்கள் இஜ்மா இருக்கா இல்லையா, இது முதலாவது இஜ்மா, அந்த இஜ்மா வந்து அது என்னன்னே தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, சஹாபாக்கள் ரசூலாக்கு வஃபாத்துக்கு பின்னால் உட்கார்ந்து முடிவெடுத்தாங்க என்று நாம் சொல்வதை போல கருதி கொண்டு பேசுகிறாங்க. அப்படி எந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு? ஏதாவது ஒரு ஒரு புத்தகத்தில், அதாவது உசூல் ஃபிக்ஹ் சார்ந்த சட்ட விளக்கங்களை பேசக்கூடிய அந்த புத்தகத்தில் சஹாபாக்கள் வந்து ரசூல் வஃபாத்துக்கு பின்னால் உட்கார்ந்து முடிவெடுத்தாங்க என்று எங்கா சொல்ல சொல்லப்பட்டிருக்கான்? அப்போ சொல்லப்படவே இல்லை. அப்போ என்னன்னா இவங்க துறை சார்ந்து படிக்காமல் என்ன பண்ணுறாங்க, இவங்களாக தவறாக ஒன்றை கற்பனை செய்து கொண்டு பேசுகிறாங்க. சஹாபாக்கள் வந்து ஒன்றுபட்டது வந்து எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அது வந்து நடைமுறையாக பின்பற்றப்படுது. நபிசாசனம் காலத்திலிருந்து அப்படியே அவங்க பின்பற்றி வந்திருக்கிறாங்க. தாபி தங்களை தங்களுடைய மாணவராகிய தாபீன்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த தாபீன்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படியே அதை எடுத்துக்கொண்டாங்க. அதில் எந்த தாபியின் முரண்படலை. அவங்க தப தாபீனுக்கு போய் சேர்த்தாங்க. அந்த தப தாபீன்கள் யாரும் முரண்படலை. அப்போ யாருமே இவ்வளவு காலம் ஹதீஸ்கள் பரவிய பின்னால் எல்லாரும் எல்லாத்துக்கும் போய் சொன்ன பின்னாலையும் அதில் வந்து யாரும் மாற்றுக்கருத்து தெரிவிக்கலைன்னு சொன்னோம்னா அப்போ அதுதான் இஜ்மா. மாற்றுக்கருத்து இல்லைன்னா எப்படி? மாற்றுக்கருத்து வந்து எப்போ எந்த காலத்திலும் சொல்லப்படலை. மாற்று கருத்து உண்டுனா அது சொல்லப்பட்டிருக்குமா இல்லையா? எல்லா கருத்துக்களும் பதிவு செய்யப்பட்டிருக்க வரலாற்றில். அப்போ மாற்று கருத்து இல்லைன்னு சொன்னாலே வந்து அதை வந்து இஜ்மா என்று தான் நம்ம முடிவெடுக்க முடியும். மாற்று கருத்து வர எல்லா காலத்திலும் மாற்று கருத்து இல்லைன்னு சொன்னோம்னா அப்போ அதை எப்படி முடிவெடுக்க முடியும்? அதில் ஒன்றுபட்டாங்கன்னு தான் முடிவெடுக்க முடியும். அப்போ இமாம் அஹமது ரஹிமல்லா சொன்னது என்னங்கிறத பிந்தி நான் சொல்கிறேன். இப்போ சஹாபாக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹாபாக்கள் ரசூலா வஃபாத்துக்கு பின்னால் உட்காந்து முடிவெடுக்கலை, அவங்க ரசூலா காலத்தில் இருந்து அப்படியே பின்பற்றி வர்றாங்க. அது ரசூலா காலத்தில் அது ரசூ மார்க்கமாக இருக்க போய் தான் ரசூலுல்லா அதை அங்கீகரித்தாங்க. அதை தடுக்கலைன்னு பார்க்குறோம். எந்த சஹாபாக்கள் தடுக்கலைன்னு பார்க்குறோம். சஹாபாக்கள் மா ரசூல்லா சாசனம் காட்டாமல் சஹாபாக்கள் சில பேர் செஞ்சாங்கன்னா சஹாபாக்களை தடுத்தாங்களா இல்லையா? அப்போ யாருமே தடுக்காமல் அப்படியே மார்க்கம் பரவுது. மற்ற சஹாபாக்கள்கிட்ட கல்வி படித்தவங்களும் மார்க்கத்தை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அப்போ பின்னால் காலத்துலையும் முரண்பட்டதாக எந்த செய்தியும் பதிவு செய்யப்படலைன்னா அப்போ அதில் சஹாபாக்கள் ஒன்றுபட்டாங்க தானே வரும். அப்போ இது எப்படி எடுக்க முடியும்? ஒன்றுபடவில்லைன்னு எடுக்க முடியுமா? அப்போ ஒன்று முரண்பட்ட கருத்தாக இருந்தால் வரலாற்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்குமே. எல்லா சஹாபாக்களுடைய எல்லா கருத்துக்களும் எல்லா இமாம்கள் மூலமாக லட்சக்கணக்கான மாணவர்கள் உருவானாங்க சஹாபாக்களுக்கு. அவங்க எல்லாத்தின் மூலமாக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா? அப்போ எந்த முரண்பாடு இல்லைன்னு சொன்னால் அது இஜ்மான் தான் எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி மாறாத அமல் இருக்கா இல்லையா? அந்த அமல்களில் சஹாபாக்களை துவங்கி தான் அந்த இஜ்மா வருது. அதான் இஜ்மாவோட அசல். எனவே அதான் இஜ்மா அசலுங்கிறாங்க. அவங்களுக்கு பின்னால் வரக்கூடிய காலத்துக்கு மாறக்கூடிய இஜ்மா இருக்கலே அந்த நவீன காலத்திற்கு அதில் வந்து முரண்பாடு இருக்குது. அப்போ அதைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இமாம்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி என்ன சொன்னாங்க? அந்த இஜ்மா தான் என்ன பண்ணாங்க, அஹ்லுல் மதீனத்தி மதீனாவாசிகள் இஜ்மா என்பது அதுதான் இஜ்மான்னு சொன்னாங்க. ஏன்னா அதுதான் மதீனாவாசிகள் சஹாபாக்களை இருந்தாங்க. அப்போ அவங்கள தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ரசூலுல்லாவுடைய காலத்தில் வந்து இந்த அமலை எப்படி விளங்கணும், இந்த விஷயத்தை எப்படி விளங்கணும் என்று சஹாபாக்களை வச்சு தான் முடிவெடுக்க முடியும், மற்றவங்களை வச்சு முடிவெடுக்க முடியாது. அப்போ வந்து மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னது என்ன? மதினாவாசிகள் இஜ்மான்னு சொன்னது அது பொருத்தமானது, அது சஹாபாக்கள் இஜ்மாவை பற்றி சொன்னாங்க என்று நம்ம தெளிவாக பார்க்கும்பொழுது இல இலகுவாக புரிந்து கொள்ளலாம். அப்போ பொதுவாக இமாம் சொன்னது என்ன, எல்லா ஆய்வாளர் முடிவெடுக்கக்கூடியதுன்னு சொன்னது என்ன, அது பொதுவான இஜ்மா பற்றி, பின்னால் வரக்கூடிய இஜ்மா பற்றி சொன்னது என்று நம்ம தெளிவாக என்ன செய்யலாம், பிரித்து புரிந்து கொள்ளலாம். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாவது வந்து இமாம்கள் முரண்பட்டது எதில் அப்படின்னு சொன்னோம்னா, குறிப்பாக இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமுல்லா வந்து யார் இஜ்மாவை வாதிடுவானோ அவன் பொய்யன்னு சொன்னாங்களா இல்லையா? இது எதில் சொல்கிறாங்க, எதை பற்றி சொல்கிறாங்கன்னா பின்னால் வரக்கூடிய இஜ்மாவை சொல்கிறாங்க. ஏன்னா சஹாபாக்கள் ஒன்றுபட்டு இமாம்கள் என ஒன்றுபட்டு எல்லாரும் பின்பற்றிய அம்சம் இருக்குது. அதுக்கு உதாரணத்தை பார்ப்பதாக இருந்தோம்னா நிறைய நம்ம சொல்லலாம். நம்ம தொழுகையில் வந்து சத்தம் போட்டு ஆமீன்னு சொல்கிறோம், ஹதீஸில் இருக்குதா? கிடையாது. சஹாபாக்கள் தான் செஞ்சாங்க, அதை வச்சு நம்ம எடுத்துக்கொள்கிறோம். ஜக்காத்துடைய அம்சங்கள், ஜக்காத்துடைய பொருளுக்கு கொடுத்ததுக்கு திரும்பி சேர்த்து கொடுக்கணுமா இல்லையா? ரெண்டுமே ஹதீஸில் தெளிவாக நமக்கு இல்லை. ஆனால் கொடுத்ததுக்கு சேர்த்து தான் கொடுக்க வேண்டும் என்று ஹரி சஹாபாக்கள் நடைமுறையில் இமாம்கள் என யாரும் முரண்படாமல் சொன்னாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதையெல்லாம் ஒதுக்கி விட்டு இவங்க புதுசாக சொல்கிறாங்க. அப்படி நிறைய உதாரணம் நம்ம காட்டலாம். இன்றைக்கி இவங்க எந்தெந்த ஹதீஸெல்லாம் மறுக்கிறாங்களோ எல்லா ஹதீஸையும் நம்ம என்ன செய்யலாம், சஹாபாக்கள் யாரும் மறுக்கலை, இமாம்கள் யாரும் மறுக்கலை. அப்படி இது நாள் வரைக்கும் மார்க்கமாக இருந்தது திடீரென்று மறுக்கப்பட்டு மார்க்கமாக இல்லாமல் போகுமா? இந்த அடிப்படையை நம்ம புரிந்து கொண்டாலே போதுமான. அப்போ பல உதாரணங்கள் நம்ம என்ன செய்யலாம், சஹாபாக்கள் முரண்படாமல் இமாம்கள் முரண்படாமல் இருந்த பல விஷயத்தை காட்டலாம். அது வந்து அசலான இஜ்மா, சஹாபாக்கள் காலத்தில் இருந்து எக்காலத்துக்கு மாறாத அமல்கள் அமல்களில் வந்து ஏற்பட்ட இஜ்மா. அப்போ இமாம்கள் முரண்பட்டது எதுலன்னு சொன்னோம்னா பிந்தி வரக்கூடிய இஜ்மால. பிந்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து நமக்கு வந்து எல்லா காலத்துலையும் இமாம்கள் பறந்து விரிந்திருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு காலத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை வந்து கூடுமா கூடாதா என்று முடிவு செய்வதாக இருந்தால் எல்லா க இமாம்களும் வந்து கருத்தை சொல்ல முடியாது. அன்றைய காலத்தில் இமாம்கள் சொன்னாங்க அந்த கருத்தை, அன்றைய காலத்தில் வந்து நவீன சாதனங்கள் கிடையாது. அப்போ அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து சொன்னாங்கன்னு சொல்லி நம்ம முடிவெடுக்க முடியாது என்பதனால தான் அந்த இஜ்மா குறித்து என்ன பண்ணாங்க, இமாம் மாலிக் ரஹிம இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமுல்லா யார் இஜ்மாவை வாதிடுவானோ அவன் வந்து பொய்யன்னாங்க, மக்கள் ஒன்றுபட மக்களை வந்து முரண்பட்டிருக்க கூடும் என்று அவங்க கருத்தை சொன்னாங்க. அப்போ பின்னால் வர்ற இஜ்மாவை தான் அவங்க சொன்னாங்க, முன்னால் உள்ள இஜ்மா அவங்க சொல்லவே இல்லை. சஹாபாக்கள் தொட்டும் மாறாத இஜ்மா இருக்கையில அதில் சொல்லவே இல்லை. ஏன்னு சொன்னால் அதுதான் சஹாபாக்கள் இருந்து தாபீன்கள் இருந்து தப தாபீன்கள் இருந்து எல்லாரும் எல்லாரும் மார்க்கத்தை முறையாக கொண்டு வந்து சேர்த்து அதில் யாரும் முரண்படவில்லை என்று தெளிவாக பதிவு செய்யப்பட்டுச்சா இல்லையா? முரண்படாமல் யாரும் முரண்படாமல் தெளிவாக நமக்கு வந்து கொண்டு சேர்க்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த இஜ்மாவை இமாம் அஹமது ரஹிமுல்லா மறுக்கவே இல்லை. அதை மறுத்ததாக எந்த ஒரு சான்றும் கிடையாது. அவங்க எதை சொன்னாங்கன்னா பின்னால் வரக்கூடிய இஜ்மாவை தான் சொன்னாங்க. அவங்க அந்த இஜ்மா யார் வாதிடுவானோ அவன் பொய்யன்னு சொன்னது எந்த விஷயத்தில் இமாம்கள் அவங்க அவங்களுடைய கூற்றை வந்து சேர்க்குறாங்க, பின்னால் வரக்கூடிய இஜ்மாவில தான் சேர்க்குறாங்க. இமாம் இப்னு கைம் ரஹிமுல்லாவுடைய கிதாபில் தெளிவாக பார்க்கலாம். அதே போல் வந்து அதே போல் வந்து மற்ற மற்ற உசூல் ஃபிக்ஹ் சார்ந்த எல்லா கிதாபுகள்லையும் இமாம் அஹமத் பின் ஹம்பல் என்ன சொன்ன கருத்தை வந்து தெளிவாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா பின்னால காலத்தில் வந்து அந்த செய்திகள் பரவும் பொழுது இமாம்கள் எல்லாரும் அந்த காலத்தில் உள்ள எல்லா இமாம்களும் வந்து கருத்தை சொன்னாங்க என்று எல்லாத்தையும் எல்லா இமாம்களும் மௌனமாக இருந்தாங்க, மௌனம் சம்மதம் என்று எல்லாத்தையும் எடுக்க முடியாது. அவங்க முரண்பட்டு இருக்கலாம், நமக்கு தெரியாமல் இருக்கும் அந்த செய்தி, நமக்கு தெரியாமல் அவங்க ஒன்றுபட்டாங்கன்னு சொல்ல முடியாதுன்னு பின்னால் உள்ள இஜ்மாவை தான் சொன்னாங்க. அதைத்தான் நம்ம கித்தாப்கள் தெளிவாக நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹாபாக்கள் காலத்தில் உள்ள இஜ்மாவை பற்றி அவங்க சொல்லலை, எக்காலத்துக்கு மாறாத இஜ்மா இருக்க இல்லை சஹாபாக்கள் இஜ்மா, அந்த இஜ்மா சொல்லலை, பின்னால் அவருடைய இஜ்மாவை தான் அவங்க இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னாங்க. ஏன்னா வந்து அந்த காலத்தில் அப்படிப்பட்ட சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நமக்கு வந்து கிடையாது. இன்றைக்கி வந்து நவீனமான காலமாயிட்டு இன்றைக்கி வந்து நம்ம செய்திகளை நிறைய பரப்புவதற்கு எல்லாரும் கருத்து சொல்வதற்கு வசதி வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து எல்லாத்துக்கும் அந்த செய்தி சேரும். பின்னால் அவருடைய இஜ்மா இருக்கா இல்லையா, அந்தந்த காலத்தில் ஏற்படக்கூடிய இஜ்மா, அந்த இஜ்மா வந்து ஏற்பட சாத்தியம் இருக்குது, நம்ம இலகுவாக புரிந்து கொள்ளலாம். அப்போ இமாம்கள் வந்து முரண்பட்டது எதுலன்னு சொன்னோம்னா அது வந்து எதில் பின்னால் வரக்கூடிய இஜ்மால தான் முரண்பட்டாங்க தவிர எக்காலத்துக்கு மாறாத சஹாபாக்குடைய இஜ்மால முரண்படலை என்று நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ இவங்களுக்கு இஜ்மான என்னென்ன சரி, இஜ்மான எதுவுமே தெரியலை, இஜ்மா வந்து சஹாபாக்கள் வந்து புதுசாக உட்காந்து முடிவெடுத்தாங்கன்னு எங்கேயுமே நம்ம சொல்லலை. அது காலங்காலமாக ரசூல்லா காலத்தில் இருந்து ரசூல்லாவை தொட்டும் அப்படியே பின்பற்றப்பட்டு அப்படியே வந்தது. எல்லா வார்த்தையும் ஹதீஸில் பார்க்க முடியாது, எல்லா வார்த்தையும் குறிப்பிட்டு சில விஷயங்களை ஹதீஸ்லேயோ வசனத்திலேயோ பார்க்க முடியாது. சஹாபாக்கு நடைமுறை வச்சு தான் நம்ம எடுத்துக்கொள்வோம், அதுக்கு தனியாக ஆதாரம் நமக்கு தேவையில்லை. இருந்தால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நான்காம் அத்தியாயம் நூற்றி பதினைந்தாம் வசனம் நல்லா தெளிவாக சொல்கிறான். யார் தூதருக்கு மாறு செய்து மூமின்கள் சென்ற பாதி அல்லாத வேறொரு பழி வழியில் செல்வாரோ அவர் வந்து வழிகேட்டில் சென்று விட்டார், நரகத்துக்கு செல்வார் நல்லா சொல்கிறான். அப்போ மூமின்கள்னா யாரும்? சஹாபாக்களை மோமின் என்று உறுதியாக சொல்ல முடியும். நம்மை நாமே மோமின் என்று உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ அந்த சஹாபாக்கு விளக்கத்தை எடுப்பதற்கு தெளிவான சான்று இருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தெளிவாக ஹதீஸில், அதாவது எழுபத்தி மூணு கூட்டமாக பிரியும், ஒரு கூட்டத்தை சொர்க்கத்துக்கு போகும். திரும்பி தான் ஹதீஸ் வருது. அது ரசூலுல்லாஹ் தெளிவாக சொல்கிறாங்க, நானும் என் தோழர்களும் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ இவ்வளவு ஆதாரம் இருக்குது. என்ன சொல்ல போனால் இதுக்கு ஆதாரமே தேவையில்லை. ஏன்னு சொன்னோம்னா ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்த அமலை வந்து நாம் முடிவெடுப்பதாக இருந்தால் வார்த்தையை மட்டும் வச்சு முடிவெடுக்க முடியாது சில நேரங்களில். அப்போ அது என்ன செய்ய முடியும்? சஹாபாக்களை அந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் கூட வாழ்ந்த மக்களை வச்சு தான் முடிவெடுக்க வேண்டும். இதான் யதார்த்தம், இதான் வந்து புத்திக்கு ஒத்து போகக்கூடிய விஷயம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒட்டுமொத்தமாக இஜ்மாவே இல்லைன்னு மறுத்து போட்டு பின்னால் வரக்கூடிய நவீனமான இஜ்மாவை பற்றி இமாம்கள் சொன்ன கருத்தை வந்து ஒட்டுமொத்தமாக இஜ்மாவே இல்லைன்னு இமாம்கள் மறுத்ததை போல, இஜ்மாவை தீர்மானிப்பதில் இமாம்கள் முரண்பட்டதை போல, ஒட்டுமொத்தமாக இஜ்மாவே வந்து தீர்மானிக்க முடியாமல் இமாம்கள் முரண்பட்டதை போல இவங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு மார்க்கத்தின் அடிப்படை புரியாமல் பேசுகிறாங்கன்னு பாருங்கள். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு வாதம் வைக்கிறார், வேடிக்கையான வாதம். அதாவது அபு சயீத் ரதியல்லாஹு என்ன பண்ணாங்கன்னா, மர்வான்னு சொல்லக்கூடிய ஆளுநர் வந்து ஒரே நிகழ்த்தி விட்டு பெருநாள் தொழுகையை வந்து ஆரம்பித்தார். எப்பயுமே ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்து எப்பயுமே எப்படி இருந்துச்சு, முதலாக தொழுகை நடத்தப்பட்டு தான் பெருநாள் தொழுகை நடத்தப்பட்டு தான் பின்னால் தான் ஒரே நிகழ்த்தப்படும். ஆனால் இவர் என்ன பண்ணார், ஒரே நிகழ்த்தி விட்டு பெருநாள் தொழுகை துவங்கினார். இதை அபு சயீத் ரதியல்லாஹு தட்டி கேட்குறாங்கன்னு சொன்னால் அப்போ மற்றவங்க யாரும் தட்டி கேட்கலையே, அப்போ எது இஜ்மான்னு அவர் கேட்குறாரு. அந்த வாதத்தை நீங்கள் பாருங்கள்.
கருத்து. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பின்னால மர்வான்ங்கிற ஒரு ஆளுநர் என்ன பண்றாருன்னா, பெருநாள் தொழுகையில அவர் வந்து தொழுகைக்கு முன்பாக உரை நிகழ்த்துறார். தொழுகைக்கு பின்புதானே உரை. இவர் என்ன பண்றாருன்னா தொழுகைக்கு முன்பாகவே உரை நிகழ்த்துறார். இப்ப இத பார்த்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு மர்வான் ஆளுநராக இருந்த காலம்ங்கிறது சஹாபாக்களுக்கு பிந்தைய காலம் இல்லை, சஹாபாக்கள் வாழ்ந்த காலம் தான். சஹாபாக்கள் வாழ்ந்த காலமாக இருந்தாலும் அங்கே இருந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அவர்கள் மட்டும்தான் அங்கே மாற்று கருத்தை தெரிவிக்கிறார். இது நபி வழி அல்ல என்று கண்டிக்கிறாரே தவிர மற்றவர்கள் ஒன்றும் சொல்லலையே, மற்றவர்கள் மாற்று கருத்து தெரிவிக்கலையே. அப்ப இதுல எதை இஜ்மா நீங்க எடுத்துக்குவீங்க? மர்வான் செஞ்சது இஜ்மா எடுத்துக்கிட்டு அபூ சயீத் சொன்னதை விட்டுடுவீங்களா? அபூ சயீத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதை சொன்னதுக்கு மாற்று செஞ்சுவீங்களா? அப்ப இதுல எது இஜ்மா? தவறுல ஒன்றுபடவே மாட்டாங்க, மாற்று கருத்து தெரிவிக்கலைனா இஜ்மாங்கிறீங்களே. இங்க பல நபித்தோழர்கள் மாற்று கருத்து தெரிவிக்காம இருந்திருக்காங்களே. இது போல பல விவகாரங்களில் நபித்தோழர்கள் மாற்று கருத்து தெரிவிக்காம இருந்திருக்கலாம்.
இதில் வந்து என்ன சொல்கிறார் அவர், அது அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு மட்டும்தான் தட்டி கேட்டாங்களாம், அப்போ மற்றவங்க யாரும் தட்டி கேட்கலையே, அப்போ அதை இஜ்மா எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இஜ்மானா என்னன்னே புரியல உங்களுக்கு. ஹதீஸில் தெளிவாக இருக்குது, தொழுகைக்கு பின்னால் தான் உரை நிகழ்த்த வேண்டும் என்று. அப்போ அதுக்கு மாற்றமாக அவர் செய்கிறாருன்னு சொன்னோம்னா அப்போ எது வந்து தவறு, எதில் எல்லா சஹாபாக்களும் இது வரைக்கும் ஒன்றுபட்டாங்க தெளிவாக நமக்கு புரியுது. ஹதீஸுக்கு உட்பட்டு தான் சஹாபாக்கள் ஒன்றுபட்டாங்கன்னு புரியுது. இவ ஒரு நபர் தான் மாற்றமாக போனார், அவர் செய்தது தான் தவறுன்னு எல்லாமே புரிந்து கொள்ளலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க அது இஜ்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவ அதாவது மர்வானம் வந்து அபு சயீத் ரதியா மட்டும்தான் தட்டி கேட்டாங்க, மற்றவங்க தட்டி கேட்கல, அப்போ அது இஜ்மாவான்னு கேட்குறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இஜ்மா பற்றி அறியாமையில் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போ இமாம்கள் வந்து தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, மார்க்கம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் வந்து எதை வந்து எதில் இமாம்கள் முரண்பட்டாங்க, அதை முரண்பட்டதற்கான காரணம் என்ன, அதில் வந்து எது சரியான கருத்து, என்று நம்ம தெளிவாக பிரித்து பார்க்கும் பொழுது இமாம் இமாம்கள் வந்து பின்னால் அந்தந்த காலத்துக்கு ஏற்படக்கூடிய பின்னால் உள்ள இஜ்மால தான் முரண்பட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க? எல்லாரும் ஒன்றுபட்டாங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கருத்துமே வந்து வலுவான கருத்தல்ல. பின்னால காலத்தில் வந்து நவீன காலங்கள் வரும்பொழுது அதில் எல்லாரும் ஒன்றுபடுறது நமக்கு வந்து செய்திகள் வந்து சேருவதற்கான இடம்பாடு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அப்போ இமாம்கள் வந்து முரண்பட்டதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலத்தில் முரண்படுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா எல்லா கா எல்லா செய்தியும் போய் சேராது. இன்றைக்கி வந்து அப்படி இல்லை, அந்த பின்னால் வரக்கூடிய இஜ்மாவும் ஏற்படும் என்று நமக்கு தெளிவாக நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பாருங்கள், குறிப்பிட்ட ஒரு மருத்துவம் இருக்குது, எல்லாரும் செய்யலான்னு சொல்லுவாங்க, எல்லாரும் உடன்படுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போ இமாம்கள் முரண்பட்டது பின்னால் வரக்கூடிய நவீன இஜ்மால தானே தவிர எக்காலத்துக்கு மாறாத சஹாபாக்கள் இஜ்மால கிடையாது. அதை அப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் தொற்று இதுவரைக்கும் மாறாத விஷயம் இருக்கா இல்லையா? அந்த இஜ்மாவை வந்து என்ன செய்யணும்? அதை எடுத்தால் தான் மார்க்க விவகாரத்தில் இதுவரைக்கும் சொல்லப்படாத புதிய கருத்தை சொல்லி மார்க்கத்தின் பேரால் பிளவுகளை ஏற்படுத்தாமல் நம்ம வந்து மார்க்கத்தை கலங்கப்படுத்தாமல் இருப்பதற்கு சஹாபாக்கள் இமாம்கள் என்ன முரண்படாமல் சொன்ன எக்காலத்துக்கும் மாறாத அந்த இஜ்மாவை நம்ம என்ன செய்யணும்? எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இஜ்மாவில் வந்து எல்லாரும் ஒன்றுபட்டாங்க, அதில் யாரும் என்ன செய்யலை, முரண்பட்டு சொல்லலை. ஏன்னா எதில் வந்து ரெண்டு விதமாக விளங்குவதற்கு வாய்ப்பு இருக்குதோ அதில் தான் என்ன பண்ணாங்க இமாம்கள் முரண்பட்டாங்கன்னு பார்க்குறோம். அதில் வந்து எது குர்ஆன் சொன்ன நெருக்கமானதோ அதை நம்ம எடுத்துக்கொள்வோம். எதில் முரண்படாமல் சொன்னாங்களோ அதை அப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சத்தியத்தில் ஒரு கூட்டம் எப்பயுமே இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சத்தியத்தில் உள்ள கூட்டம் எப்படி இருக்கும்? எல்லா காலத்துலையும் இருக்கும். புதுசாக ஏன்னா சஹாபாக்கள் இல்லாத இமாம்கள் இல்லாமல் புதுசாக ஒரு சத்தியத்தில் கூட்டம் இப்போ உருவாகுமா? அப்போ வந்து இந்த அடிப்படை நம்ம புரிந்து கொண்டாலே என்ன செய்யும்? மார்க்கத்தில் புதுசாக நம்ம என்ன செய்ய மாட்டோம், உருவாக்க மாட்டோம். அப்போ இஜ்மா என்பது என்ன? குர்ஆன் சுன்னாவில் சுய விளக்கத்தை கொடுத்து மார்க்கத்தில் புதிதாக எதையும் ஏற்படுத்தாமல் மார்க்கத்தை களங்கப்படுத்தாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கேடயம் தான் இஜ்மாவாக இருக்கிறது. அதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கிதாபுகளில் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை முறையாக புரிந்து அறிந்து அதில் கலப்பத்தை ஏற்படுத்தாமல் முறையாக பின்பற்றி நடப்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.